இருக்கின்றோம். நெருப்பில் வந்தவர்கள் நாம். நமக்கு மட்டும்தான் ஒரு புராணம் இருக்கிறது. இந்தியாவிலே நம் சமுதாயத்துக்கு மட்டும்தான் ஒரு புராணம் இருக்கிறது, வேறு எந்த சமுதாயத்தும் கிடையாது. காரணம், நாம் வன்னியர் சத்திரியர்கள், சத்திரியர்கள் தான்.
அதனாலே தனியாக நின்று யானை சின்னத்திலே நாலு எம்எல்ஏ, இப்போ கூட்டணியில இருந்து அஞ்சு எம்எல்ஏ. ஒருத்தன் பக்கத்து வீட்டுக்காரன், நம்ம கட்சிக்காரன், இன்னொரு கட்சிக்காரன் நிற்கிறவனை காலை வாடுறான், தோக்கடிக்கிறான். இது நடக்காது இனிமே. உங்களுடைய நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கு. வேஷம், வெளி பேச்சு, கூட்டணி, அந்த கூட்டணி, இந்த கூட்டணி, கட்சிக்குள்ளே கூட்டணி, கட்சிக்குள்ளே கூட்டு, இதெல்லாம் நடக்காது தம்பி, நடக்காது கண்ணு. அதனாலே நீ உன்னை திருத்திக் கொள். இல்லை என்று சொன்னால் இன்னும் நான் ரெண்டு நாலு போல் செல்போன் வச்சிருக்கிறேன், இன்னும் நாலு வாங்கிக்க, பொழைச்சிக்கோ, ரியல் எஸ்டேட் பண்ணிக்கோ. ஆனால் நீ இந்த கட்சியில பொறுப்பில் இருக்கவே முடியாது, இருக்கவே முடியாது.
தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்கள்ல இந்தியாவை ஆளக்கூடிய தகுதியை யாருக்கு இருக்கு? ஒரு ஆள் சொல்லுங்க, என்கிட்ட சொல்லுங்க, நான் சொல்றேன். யாருக்கு இருக்கு? தமிழ்நாட்டே ஆள்ற தகுதி இல்ல, இந்தியாவை ஆளக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கு? அவருக்கு தான் இருக்கு. ஆனா அவரை நமக்கு என்ன பண்ணி வச்சிருக்கோம்? அவரை எந்த போட்டு வச்சிருக்கோம்? நாலு விழுக்காடு அஞ்சு விழுக்காடுக்குள்ளே அடைச்சு வச்சுக்கிட்டு இருக்கோம். ஒண்ணும் இல்லாதவங்களும் ஆட்சியில் அமர்த்திக்கிட்டு இருக்கோம். இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சியை முடிவு செய்ய போறது பாட்டாளி மக்கள் கட்சியா மட்டும்தான் இருக்கும். இது வந்து கற்பனையோ அதுவோ இல்ல, அதுதான் நடக்கும். அப்படியாப்பட்ட நகர்வு தான் போயிருக்கு. அதுலதான் எல்லாம் நடுங்கி போயிருக்காங்க. ஐயாவுக்கும் சின்னையாவுக்கும் கருத்து முரண் வர்றது ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. கருத்து முரண் வந்தாதான் ஒரு முடிவு வரும். அது தெரியாது உங்களுக்கு? நினைச்சதெல்லாம் செஞ்சா என்ன கட்சி அது? இப்படி செஞ்சா நல்லா இருக்கும்னு ஐயா நினைக்கிறாரு, இப்படி செஞ்சா நல்லா இருக்கும்னு சின்னையா சொல்றாரு. அவ்வளவுதாங்க. இது கட்சியினோட நலனுக்காக, இந்த மக்களுடைய நலனுக்காக. அதை புரிஞ்சுக்க.